Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நாமக்கல் கவிஞர் பற்றின டெய்லி 10 ப்ரீவியஸ் கொஷின் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாமக்கல் கவிஞரை பற்றின ப்ரீவியஸ் கொஷனுக்கு முன்னாடி நீங்கள் என்னங்க போஸ்ட் பண்ணிக்கிங்க, நான் இப்போ தான் உங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னா பாரதியார் ஆல்ரெடி ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ஒரு 55 கேள்விகள் வந்து இருக்கும். அடுத்து பாரதிதாசன் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு 56 கொஷின்ஸ் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றின ப்ரீவியஸ் கொஷின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து நம்மளோட சேனலில் ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி வச்சிட்டோம். TNPSC topic wise previous கொஷிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் கிடைக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் நம்மளோட சேனலில் தினம் ஒரு திருக்குறளுங்கிற சீரீஸும் போயிட்டுருக்கேன். அதுவுமே நீங்கள் டெய்லியும் ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா படிக்கலாம். ஸோ இந்த வீடியோஸ்க்கு வந்து ஒரு 5 நிமிஷமும் திருக்குறளுக்கு ஒரு 2 நிமிஷமும் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சாலிடாக ஒரு 7லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், டெய்லி நிறையா கொஷின்ஸுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, இன்றைக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துருவோமா? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். ஸோ இது 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து குரூப் 2 2022 நமக்கு கேட்கப்பட்ட கொஷின். ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய வே ராமலிங்கனார். ஸோ தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரிங்களா? அடுத்தது சங்கொலி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இது வந்து 2020 வந்து கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாங்க. ஸோ சங்கொலி அப்படிங்கிற நூலை வந்து இயற்றியவர் வந்து யாருங்க? ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்தது இன்றைக்கான தேர்ட் கொஷின், தானம் வாங்கிட கூசிடுவான் தருவது மேல் என பேசிடுவான் என்ற கூற்றை கூறியவர் வந்து யாருங்க? ஸோ இது வந்து நமக்கு 2019 வருடத்தில் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினா. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேங்க, டக்கு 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 டக்குன்னு 3 கொஷின் முடிஞ்சிருச்சுங்களா? ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், நூல்கள் கனித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும் எனும் பாடல் வரிகளை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2017ஆம் வருடத்தில் நாமக்கல் கவிஞர் பற்றின ஒரு முந்தைய ஆண்டு வினா. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய ராமலிங்கனார். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து நாமக்கல் கவிஞர் தான் சொல்லியிருக்காருங்கிற விஷயம் நமக்கு தெரியும். பட் இங்கே எல்லாமே எங்கே ஃபோக்கஸ் கொடுக்கணும், நம்ம கொஷினில் தான் நம்ம ஃபோக்கஸ் கொடுக்கணும். அப்போ இந்த கூற்றை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது மானம் பெரிதென உயிர் விடுவான் மற்றவர்க்காக துயர்படுவான். ஸோ இந்த பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யார்? நாமக்கல் கவிஞர். ஸோ இது 2013ஆம் வருடத்தில் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினா. சரிங்களா? அடுத்தது மலைக்கள்ளன் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் வந்து யாருங்க? நாமக்கல் கவிஞர். ஸோ மலைக்கள்ளன் அப்படிங்கிற கேள்வி வந்து 2012ஆம் வருடத்தில் நமக்கு கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினா. அடுத்தது நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யாருங்க? ஸோ எந்த அரசு வந்து அவருக்கு வழங்குச்சு அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. ஸோ பத்மபூஷன்கிறது கண்டிப்பாக யார் தான் கொடுப்பா? நடுவண் அரசு தான் வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? இது வந்து குரூப் 4 2019 வருடத்தில் கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினா. சரிங்களா? அடுத்தது பொறுத்துக வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
ஸோ இதில் நாமக்கல் கவிஞர் வந்திருக்கனால இதை அப்படியே கட் பண்ணி நம்ம பொறுத்துகக்கு எடுத்தாச்சு. சரிங்களா? சரி, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இது ஆல்ரெடி நம்ம பாரதிதாசன்லேயே வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படிங்கிறது யார்? பாரதிதாசன் சொன்னது. பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் சொன்னவர் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும்னு சொன்னவர் யார்? கண்ணதாசன். அடுத்தது சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும்னு சொன்னவர் கவிமணி. அப்போ இது எப்படிங்க வரும்? 4 3 1 2ன்னு வருமா? ஆப்ஷன் பி தான் நமக்கு சரியானது. இது ஆல்ரெடி நம்ம பாரதிதாசனோட டாப்பிக்லேயும் வந்து நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா? சரிங்க. அடுத்தது கீழ்கண்ட நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. ஸோ கீழ்கண்டதில் நாமக்கல் கவிஞரோட கவிதை தொகுப்புகளை மட்டும் நம்மளை தேர்வு செஞ்சு சொல்ல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, பாரத கீதம், கவின் கனவுகள், அருட்செல்வம், புதுயுக பாட்டு. ஸோ இது எல்லாமே யார் எழுதுனது? நாமக்கல் கவிஞரோட கவிதை தொகுப்புகள். சரிங்களா? ஐயோ சாரிங்க, ஆப்ஷனை மாற்றி சொல்லிட்டேன். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு கரெக்டானது. வெரி சாரிங்க, ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரி. திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். ஸோ மலர் மலர் மலர்னு வரது எல்லாமே நாமக்கல் கவிஞரோடது. வெரி சாரி, ஆப்ஷன் ஏ தாங்க கரெக்டு. ஓகேங்களா? அடுத்தது இன்னைக்கான லாஸ்ட் கொஷின். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு பெண்மையை வந்து புகழ்ந்தவர் வந்து யார்? நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஸோ இன்னைக்கான ஒரு 10 கொஷின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 10 கொஷின் வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த தினம் 10 ப்ரீவியஸ் கொஷின் சீரிஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு, டாபிக் வைஸ் போடுறது சிலபஸ் வைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ரெகுலராக 10 10 கொஷின் படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே போல் டெய்லியுமே வந்து திருக்குறளும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனல்லே வந்து தமிழில் ரெகுலராக வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து கொடுக்கலான் இருக்கோம். அதாவது டெய்லி வந்து இந்த மாதிரி இப்போ இங்கே 10 கொஷின் படிக்கிறோம், திருக்குறள் ஒரு கொஷின் படிக்கிறோம், ஒரு திருக்குறள் படிக்கிறோம் இல்லைங்களா? அதே போல் டெய்லி ஒரு 20 தமிழ் கொஷினோ இல்லை 25 தமிழ் கொஷினோ அந்த மாதிரி வந்து டெஸ்ட் வந்து கொடுக்கலாம், லைவ் செஷன் வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.